எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு விண்ணுலகப் பயணம். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் காலை பின்வருமாறு கூறினார்கள். கடந்த இரவு என் இறைவன் எனக்கு பெரும் கண்ணியத்தை அளித்தான். நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்னை எழுப்பினார்கள். என்னை கௌபாவின் முற்றத்தில் கொண்டு வந்தார்கள். அங்கு கொணர்ந்த பின் அவர்கள் என் இதயத்தை பிளந்தார்கள். அதனை ஜம்ஜம் நீரால் கழுவினார்கள். ஜம்ஜம் என்பது கௌபாவின் அருகிலுள்ள ஓர் பாக்கியமிகுந்த கிணறாகும். பின்னர் அதில் இறை நம்பிக்கையாலும் விவேகத்தாலும் மதிநுட்பமிட்டு நிரப்பி மூடிவிட்டார்கள். பின்னர் அவர்கள் நான் அமர்ந்து பயணம் செய்வதற்காக ஒரு பிராணியை அளித்தார்கள். அப்பிராணி கோவேரி கழுதையை விட சற்று சிறியதாகவும் வெள்ளை நிறமுடையதாகவும் இருந்தது. அதன் பெயர் புராக் என்பதாகும். அது அதிவேகமாக ஓடக்கூடியதாய் இருந்தது. நான் அதில் ஏறி அமர்ந்தேன். கண நேரத்திற்குள் நாங்கள் பைத்துல் முகத்தஸை அடைந்து விட்டோம். அங்கு புராக் வாகனம் பள்ளி வாசலின் வாயிலில் கட்டப்பட்டுவிட்டது. நான் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுள் நுழைந்தேன். 2 ரக்காத்துகள் தொழுதேன். இப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என் முன் இரு கிண்ணங்களை வைத்தார்கள். ஒன்றில் மது நிரம்பியிருந்தது, மற்றொன்றில் பால் நிரம்பியிருந்தது. நான் பால் கிண்ணத்தை ஏற்றுக்கொண்டேன். மது கிண்ணத்தை திருப்பி கொடுத்து விட்டேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை கண்டு, நீர் பால் கிண்ணத்தை ஏற்று இயற்கை நெறியை தேர்ந்தெடுத்து கொண்டீர் என்று கூறினார்கள். அதன் பின் விண்பயணம் தொடங்கியது. நாங்கள் முதல் வானத்தை, உலக வானத்தை அடைந்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு காவல் காத்து நின்ற வானவரிடம் கதவை திறக்கும்படி கூறினார்கள். அவர் உம்முடன் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று பதிலளித்தார்கள். அந்த வானவர் மீண்டும் இவர் அழைக்கப்பட்டிருக்கிறாரா என்று கேட்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆம், அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறினார்கள். இதனை செவியுற்ற அந்த வானவர் அப்படிப்பட்ட பெருமகனாரின் வருகை நல்வரவாகட்டும் என்று கூறிய வண்ணம் கதவை திறந்தார். நாங்கள் உள்ளே நுழைந்த போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம், இவர் உங்கள் தந்தை, மனித இனத்தின் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆவார்கள். நீங்கள் அவருக்கு சலாம் கூறுங்கள் என்று கூறினார்கள். நான் சலாம் கூறினேன். அவர்கள் என் சலாத்திற்கு பதிலுரைத்த வண்ணம், வருக என் நல்ல மகனே, என் நல்ல நபியே என்று கூறினார்கள். இதன் பின் நாங்கள் இரண்டாம் வானத்தை அடைந்தோம். முதல் வானத்தைப் போன்றே விசாரணையும் பதிலும் நடந்து முடிந்த பின் கதவு திறந்தது. நாங்கள் உள்ளே சென்றோம். அங்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருடன் சந்திப்பு நடைபெற்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை அவ்விருவருக்கும் அறிமுகம் செய்வித்தார்கள். பின்னர் சலாம் உரையுங்கள் என்று கூறினார்கள். நான் சலாம் உரைத்தேன். இருவரும் அதற்கு பதிலளித்த வண்ணம், வருக வருக என் நல்ல சகோதரரே, நல்ல நபியே என்று கூறினார்கள். பின்னர் மூன்றாம் வானம் வரை இவ்வாறே சென்று சேர்ந்தோம். அங்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தோம். முன்போலவே சலாமும் பதிலும் நடைபெற்றன. நான்காம் வானத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தோம். ஐந்தாம் வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தோம். ஆறாம் வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தோம். ஏழாம் வானத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தோம். அவர்களும் சலாமுக்கு பதில் தருகையில், வருக என் நல்ல மகனே, நல்ல நபியே என்று கூறினார்கள். பின்னர் என்னை சித்ரத்துல் முன்தஹா என்னுமிடம் வரை சென்று சேர்த்தார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது ஒரு இலந்தை மரம். அதில் ஏராளமான மலக்குகள், வானவர்கள் மின்மினியைப் போல் பிரகாசித்துக் கொண்டிருந்தனர். இங்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல உண்மைகளை கண்களால் கண்டார்கள். அல்லாஹுடன் பேசவும் செய்தார்கள். அல்லாஹு தாலா இரவும் பகலும் 50 வேளை தொழுகைகளை அன்னலாரின் உம்மத்தினர் மீது கடமையாக்கினான். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சிகள் எல்லாம் கண்டு முடித்து திரும்பி செல்லும்போது மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ்விடமிருந்து என்ன அன்பளிப்பை கொண்டு வந்தீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரவும் பகலும் 50 வேளை தொழுகைகளை கொண்டு வந்தேன் என்று கூற, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் சமுதாயம் இந்த சுமையை தாங்காது, எனவே திரும்பிச் சென்று அவற்றை குறைத்து வாங்கி வாருங்கள் என்று கூறினார்கள். எனவே அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பச் சென்று அவற்றை குறைத்து தரும்படி இறைவனிடம் கோரினார்கள். அதிலிருந்து ஒரு பகுதி மட்டும் குறைக்கப்பட்டது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்னலாரை திரும்ப திரும்ப அனுப்பி மீண்டும் மீண்டும் குறைத்து வாங்க செய்தார்கள். இறுதியில் இந்த எண்ணிக்கை சிறிது சிறிதாக குறைந்து 5ஆகிவிட்டது. ஆனால் இதிலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருப்தி அடையாமல் இன்னும் குறைத்து வாங்கும்படி கூறினார்கள். ஆனால் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் குறைத்து தரும்படி கேட்க எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று கூறினார்கள். இதனை சொன்னவுடன் அல்லாஹுவின் தரப்பிலிருந்து, நாம் தொழுகையின் எண்ணிக்கையை 50இலிருந்து 5ஆக குறைத்து விட்டோம் என்றாலும் உமது சமுதாயத்தினரில் பேணுதலுடன் ஐவேளை தொழுகையை தினமும் நிறைவேற்றி வருபவருக்கு 50 வேளை தொழுகைகளின் நற்கூலியே அளிக்கப்படும் என்று அசரீரி வாக்கு ஒலித்தது. தொழுகை மட்டுமின்றி இந்த சந்தர்ப்பத்தில் இறைவனிடத்திலிருந்து இன்னும் இரு அன்பளிப்புகள் அருளப்பட்டன. அவற்றில் ஒன்று முஸ்லிம்கள் அனுபவித்து வந்த சோதனை காலம் முடிவடைய இருப்பது குறித்தும் இஸ்லாத்தின் கொள்கைகளும் ஈமான் முழுமையடைவது குறித்தும் கூறப்பட்டுள்ள அல் பக்கரா அத்தியாயத்தின் கடைசி இரு வசனங்கள்.
மற்றொன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தில் இணை வைக்கும் பாவத்திலிருந்து விலகி இருப்பவர் மன்னிப்பு அளிக்கப்படுவார் எனும் நற்செய்தி. இந்த பயணத்தில் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தம் கண்களால் கண்டார்கள். இறந்த பின் தத்தம் செயல்களுக்கேற்ப மக்கள் கடந்து செல்ல வேண்டியிருக்கும் பல்வேறு வகைப்பட்ட நிலைமைகளின் சில காட்சிகளும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னால் சமர்ப்பிக்கப்பட்டன. வானங்களிலிருந்து திரும்பிய பின்னர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் பைத்துல் முகத்தஸ் சென்றார்கள். அங்கு இறை தூதர்கள் கூட்டமாக குழுமியிருப்பதை கண்டார்கள். பின்னர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். இறை தூதர்கள் அனைவரும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுகையை நிறைவேற்றினார்கள். அதன்பின் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இடத்திற்கு திரும்பிச் சென்றார்கள். காலையில் அதே இடத்திலிருந்து விழித்தெழுந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அகிலத்தை படைத்து அழகாக ஆட்சி செய்யும் எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு அருட்கொடையாக தந்த எங்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கின்ற நற்பேற்றினை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக என்று கூறி என்னோட இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.